Hello friends, welcome to Velrajan Crime Diaries. இன்னைக்கு நம்ம சேனலுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரீசெண்டாக என்னோட சேனலில் ஒரு விஷயம் நோட் பண்ணீங்கன்னா தெரியும். முன்னாடி full and full foreign cases தான் போட்டுட்ருப்பேன். இப்போ நிறைய இந்தியன் கேசஸ் போட ஆரம்பிக்கிறேன். ஈவன் ஃபாரின் கேசஸை கம்பேர் பண்ணும்போது இந்தியன் கேசஸ்க்கு எனக்கு நல்லாவே வியூ கிடைக்குது. பட் அப்படி இருந்தால் கூட ஒரு இந்தியன் கேஸை போடும்போது அதை ஏற்கனவே நிறைய சேனலில் போட்டிருக்கிறதுக்கும் சான்ஸ் இருக்குது. ஸோ டூப்ளிகேஷன் அப்படிங்கிறது நம்ம இந்தியன் கேசஸில் அவாய்ட் பண்ணவே முடியாது. அதை மட்டும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. பட் என்னோட எபிலிட்டிக்கு தகுந்த மாதிரி எந்த ஒரு கேஸையும், அது இந்தியன் கேஸோ ஃபாரின் கேஸோ, பெஸ்ட்டாக சொல்கிறதுக்கு நான் முயற்சி பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம இந்தியாவில் இருக்கிற உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு தொடர் கொலை வழக்கை பற்றி தான். என்னோட சேனலில் எவ்வளவோ foreign cases, Indian cases cover பண்ணியிருந்தா கூட இந்த கேஸை படித்து பார்க்கும்போது எனக்கு ஒரு பயங்கர வியப்பாகவும் அதே டயத்தில் பயங்கர ஆச்சரியமாகவும் இருந்தது. இப்படியெல்லாம் கூடவா மனிதர்கள் இருப்பாங்க, இந்த ஒரு காரணத்துக்காண்டியா இப்படி தொடர் கொலைகள் பண்ணுவாங்கன்னு இந்த வழக்கு என்னை ரொம்பவே ஆச்சரியப்படுத்துச்சு. அதே மாதிரி உங்களையும் இந்த வழக்கு ஆச்சரியப்படுத்துங்கிற மாதிரி நான் நம்புறேன். நம்ம இந்தியாவில் இருக்க உத்தரப்பிரதேசத்தில் பசந்த்பூர் அப்படிங்கிற மாதிரி ஒரு வில்லேஜ் இருக்கு. அந்த வில்லேஜில் விபூர் அப்படிங்கிற ஒரு டீனேஜ் பையன் இருக்கான். இவனோட பிரதான பொழுதுபோக்கு என்னன்னா, எப்ப பார்த்தாலும் செல்போனை வச்சுக்கிட்டு சோசியல் மீடியால முகம் தெரியாத நிறைய பொண்ணுங்க கிட்ட பேசுறது, தெரியாத பொண்ணுங்களுக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்பிச்சு அவங்கள கரெக்ட் பண்றது அப்படிங்கிறதான் இவனோட பிரதான பொழுதுபோக்கா இருந்திருக்கு. அப்படி ஒரு நாள் கேஷுவலா இவன் இன்ஸ்டாகிராம்ல ப்ரௌஸ் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு கென்யாவை சேர்ந்த ஒரு பெண்ணோட ப்ரொஃபைல் இவனுக்கு சஜஷன்ல வந்திருக்கு. அந்த பெண்ணுக்கு ரிக்வஸ்ட் பண்ணியிருக்கான். ரோஸ்மேரிங்கிற கென்யா கண்ட்ரியை சேர்ந்த அந்த பெண்மணி இவனோட ரிக்வஸ்ட் அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேரும் ஆன்லைன்லேயே சேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க, பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரெண்டு பேரும் ஃபர்ஸ்ட் நண்பர்களாக வந்துட்டு ஒரு ஸ்டேஜில் தொலைதூரத்துலேருந்து சேட் பண்ணி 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 அவங்களுக்குள்ள காதல் மலர ஆரம்பிச்சிருச்சு. அப்போ அந்த ரோஸ்மேரிங்கிற கென்யா கண்ட்ரியை சேர்ந்த பெண்மணி என்ன சொல்றாங்க, ஏ விபூர், எனக்கு உன்னை பார்க்கணும் போல இருக்கு, நான் இந்தியாவுக்கு கிளம்பி வரவான்னு கேட்டிருக்காங்க. இந்த விபூர்னு சொல்லியிருக்கான், தாராளமாக பார்க்க வாங்கலேன்னு சொல்லும்போது ஜூலை மாதம் 2021 வருஷம் விபூருங்கிற இந்த பையனை பார்க்கறதுக்காக ரோஸ்மேரிங்கிற அந்த பெண்மணி கென்யாலேருந்து ஃப்ளைட்டை பிடிச்சு வர்றாங்க. அவங்களுக்கு இந்தியாவில் யாரையுமே தெரியாது. சேட் பண்ற இந்த பையனை மட்டும் தெரியும், அவனோட செல்போன் நம்பர் மட்டும் தான் தெரியும். ஸோ வந்தவனை அவனுக்கு கால் பண்றாங்க. அப்போ அவன் என்ன பண்றான், ஒரு லொக்கேஷன் ஷேர் பண்ணி இந்த இடத்துக்கு வாங்கங்கிறான். அந்த பெண்மணியும் ஒரு டாக்ஸி எடுத்துட்டு அங்கே போறாங்க. அந்த இடத்துல ஒரு டாக்ஸி இருக்கு. அந்த டாக்ஸிக்குள்ள விபூர் இருக்கான். அதுக்கப்புறம் அவனோட ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்கான். தன்னோட காதலரை பார்க்க போறோம் அப்படிங்கிற எக்ஸைட்மெண்ட்ல ரோஸ்மேரி வர்றாங்க. வந்து விபூருங்கிற இந்த பையனை பார்த்தவொன்னே அவங்களுக்கு பயங்கர ஹாப்பி ஆயிடுச்சு. ஸோ ரெண்டு பேரும் அந்த காருக்குள்ள உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது விபூர் பிளஸ் அவனோட ஃப்ரெண்டு ரெண்டு பேரும் என்ன பண்றாங்கன்னா, திடீர்னு இந்த ரோஸ்மேரிங்கிற பெண்ணோட வாயை பொத்திக்கிட்டு அவங்க பர்ஸை எடுக்கிறானுங்க. உள்ள இருக்கிற எல்லா பணத்தையும் திருடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்க கையில வச்சிருக்கிற அந்த செல்போனையும் திருடிட்டு இந்த ரோஸ்மேரிங்கிற பெண்ணை இப்படி கார்ல இருந்து தள்ளி விட்டுட்டு ரெண்டு பேரும் அந்த கார்ல எஸ்கேப் ஆயிடுறாங்க.
இந்த பெண்மணி கென்யா நாட்டை சேர்ந்தவங்க. இந்த ஊர்ல அவங்களுக்கு யாரையுமே தெரியாது, கையில செல்போனும் கிடையாது, பணமும் கிடையாது, எல்லாத்தையும் பறிச்சுட்டு போயிட்டாங்க. என்ன பண்றதுன்னு தெரியாம பக்கத்துல இருக்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அப்போ அந்த விபூருங்கிற பையனை பத்தியும் தெரியும், அவனோட போன் நம்பர் அவங்களுக்கு நல்லாவே ஞாபகம் இருந்திருக்கு. இப்போ போலீஸ் கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுக்க விட்டு போலீஸுக்கு இந்த பையன் யாருன்னு தெரியுது, அவனை தேட ஆரம்பிக்கிறாங்க. அவன் எப்பவுமே ஒரு கார்ல தான் சுத்திட்டு இருந்திருப்பான். இப்போ போலீஸ் என்ன பண்றாங்க, விபூருங்கிற அந்த பையனோட லொகேஷனை செல்போன் சிக்னல் வச்சு தேட ஆரம்பிக்கிறாங்க. அவன் ரொம்ப கிளவரா 1 ஹவருக்கு ஒருக்க அவனோட லொகேஷனை சேஞ்ச் பண்ணிட்டே இருக்காங்க. பட் அப்படி இருந்தா கூட ஒரு டோல்ல வச்சு அந்த பையனோட காரை பிடிச்சு உடனே அவனை சம்பவ இடத்துல அரெஸ்ட் பண்றாங்க. இப்போ விபூர் பிளஸ் அவன் ஃப்ரெண்டு ரெண்டு பேத்தையும் அரெஸ்ட் பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கு விசாரணை கூட்டிட்டு வர்றாங்க. பட் ஃபார்ச்சுனேட்டா இந்த கென்யா பெண்கிட்ட இருந்து கொள்ளையடிச்ச பணத்தையும் அவங்க செல்போனையும் அவன் சேல் பண்ணாம பத்திரமா வச்சிருந்ததுனால அந்த கென்யா பெண்ணுக்கு சொந்தமான பணத்தை செல்போன் எல்லாத்தையும் ரெக்கவர் பண்ணி அந்த பெண்கிட்ட கொடுத்து அந்த பெண்ணை தன்னோட சொந்த நாட்டுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. இது என்னமோ சாதாரண திருட்டு குற்றமா தெரிஞ்சா கூட நம்ம கண்ட்ரியை நம்பி ஒரு பொண்ணு வெளிநாட்டுல இருந்து கிளம்பி வந்திருக்கும் போது அவங்களுக்கு இவ்வளவு ஒரு அசம்பாவிதம் நடந்தா நம்ம கண்ட்ரியை பத்தி அவங்க என்ன நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு போலீஸ் இந்த வழக்கை ரொம்ப சீரியஸா ஹேண்டில் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இந்த டயத்துல இந்த கிரைம்ல இன்வால்வ் ஆன விபூர் அப்படிங்கிற இந்த பையனோட அப்பா அம்மாக்கு தகவல் கொடுக்குறாங்க. உடனே அவங்க அப்பா பதறி அடிச்சுட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்துட்டு கெஞ்சி கதறாரு போலீஸ்ட, சார் என் பையன் தெரியாம பண்ணிட்டான் சார், இனிமேல் இந்த மாதிரி தவறு நடக்காம நான் பாத்துக்கிறேன், அவனை இந்த ஒரு டைம் மன்னிச்சு வெளியில விட்டுருங்கன்னு சொல்லி அவர் எவ்வளவோ கெஞ்சி கேட்கிறாரு. போலீஸ் முடியவே முடியாதுன்னு சொல்றாங்க. நாங்க FIR பதிவு பண்ணிட்டோம், இவனுக்கு கண்டிப்பா தண்டனை ஜெயில் தண்டனை வாங்கி கொடுக்காம நாங்க விட மாட்டோங்கிறாங்க. அப்போ அவங்க அப்பா அடுத்த லெவலுக்கு போய் என்ன சொல்றாரு, சரி ஓகே சார், நான் உங்களுக்கு ஒரு 10 லட்ச ரூபா லஞ்சம் தரேன், என்னோட பையனை விட்டுருங்கிற மாதிரி கேட்டா கூட நீ 10 லட்ச ரூபா இல்லை 1 கோடி ரூபாய் கொடுத்தா கூட இந்த கேஸ்ல இருந்து உன்னோட பையனை நாங்க விடுவிக்க ரெடியா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவை போக சொல்லிடுறாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த பையனோட வழக்கு நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த இன்சிடென்ட் நடந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 மாசம் கழிச்சு செப்டம்பர் மாசம் 15ஆம் தேதி 2021 வருஷம் பிரிஜேஷ் தியாகி அப்படிங்கிற ஒரு நபர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து என்ன சொல்றாருன்னா, சார் ரேஷுங்கிற மாதிரி என்னோட பையன் ஒருத்தன் இருக்கான், அவன் ஒரு 10 நாளை காணும் சாருங்கிற மாதிரி சொல்றான். என்ன சார் நீங்க 10 நாளா பையனை காணுங்கிறீங்க, இப்போ வந்து இவ்வளவு லேட்டா கம்ப்ளைண்ட் தரீங்கன்னு சொல்லும்போது, சார் அவன் ஒரு டீனேஜ் பையன், வேலை தேடிட்டு இருந்தான், சில சமயம் ஃப்ரெண்ட்ஸ் கூட போவான், பிளஸ் என்னோட ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் என்ன சொன்னாங்க, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தா நம்ம குடும்ப மானமே போயிடும், அதனால நானும் பொறுமையா வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்தேன். ஸோ செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி 2021 வருஷம் காணாம போன என்னோட பையனுக்கு இப்போ நான் 15ஆம் தேதி வந்து கம்ப்ளைண்ட் தர்றேன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் தர்றாரு. Because அவரோட நெய்பர் எல்லாருமே என்ன சொல்றாங்க, இவ்வளவு நாள் வெயிட் பண்ணாதப்பா, உன் பையனோட உயிருக்கே ஆபத்தாயிருன்னு சொல்லி எல்லாரும் ஃபோர்ஸ் பண்ணதுனால தான் இவர் வந்து கம்ப்ளைண்ட் பண்ண வந்திருக்காரு. இந்த வழக்குல நான் என்ன மாதிரி ஸ்டார்ட் பண்ணேன், ஒரு கென்ய பெண்ணை ஒரு பையன் ஏமாத்துறான்னு சொன்னேன். இப்போ அதே ஊர்ல இன்னொரு பையன் காணாம போயிருக்கான்னு ஒரு கம்ப்ளைண்ட் வந்திருக்கு. இந்த ரெண்டு இன்சிடென்ட்டுக்கும் இடைப்பட்ட தொடர்பு என்னங்கிறத இந்த வழக்கோட இறுதியில கண்டிப்பா உங்களால உணர முடியும். இப்போதைக்கு நான் ஃபர்ஸ்ட் சொன்ன அந்த இன்சிடென்ட்டை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ போலீஸ் ரேஷுங்கிற இந்த பையனை வலை வீசி தேட ஆரம்பிக்கிறாங்க. இப்போ போலீஸ் ரேஷுங்கிற இந்த பையனை பத்தி அந்த ஊர்ல விசாரிக்கும் போது கடைசியா செப்டம்பர் மாசம் 8ஆம் தேதி காணாம போன ரேஷு யார் கூட இருந்தான், அவனை யாராவது பார்த்தீங்களான்னு கேட்கும்போது எல்லாரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ரேஷியோட சித்தப்பா லைலு தியாகி அப்படிங்கிற மாதிரி ஒரு நபர் இருக்காரு, அவர் கூட தான் நாங்க பார்த்தோங்கிற மாதிரி சொல்றாங்க. உடனே அந்த லைலு தியாகிங்கிற நபர்கிட்ட போய் கேட்கும்போது அவர், நான் ஜஸ்ட் கேஷுவலா பார்த்தேன் சார், அதுக்கப்புறம் அவன் எங்க போனான்னு எனக்கு தெரியாதுங்கிறாரு. பட் அந்த சித்தப்பா கிட்ட பேசும்போது ஒரு சின்ன பதட்டம் போலீஸுக்கு தெரியுது. ஏற்கனவே காணாம போன இந்த ரேஷுவோட அப்பா போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்னு சொல்லி முயற்சி பண்ணும்போது அவங்க குடும்ப உறவுகள் இதை தடுத்தாங்க. அதுல மிக முக்கியமா காரணமா இருந்தது அவரோட சகோதரர் லைலு தியாகிங்கிற இந்த நபர் தான். அவர் தான் என்ன சொல்லியிருக்காரு, போலீஸுக்கே போக வேண்டாங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ அவர் கூட தான் கடைசியில ரேஷுங்கிற இந்த பையனையும் பார்த்திருக்காங்க. அதனால சந்தேகத்தின் அடிப்படையில லைலு தியாகிங்கிற காணாம போன அந்த பையனோட சித்தப்பாவை விசாரணைக்காக போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு வராங்க. லைலு தியாகி என்ன சொல்றாரு, சார் சித்தப்பாங்கிற முறையில நான் மீட் பண்ணேன், மத்தபடி அவன் எங்க போனான்னு எனக்கு தெரியாதுங்கிற மாதிரி அவர் தொடர்ந்து டினை பண்ணிட்டே இருந்தா கூட போலீஸ் இவரை விசாரணை கூப்பிடுறதுக்கு முன்னாடியே அவரோட செல்போன் ரெக்கார்டு எல்லாத்தையும் செக் பண்ணிருக்காங்க. காணாம போன ரேஷுங்கிற அந்த பையனோட செல்போன் ரெக்கார்டையும் இந்த லைலுங்கிற அவனோட சித்தப்பா செல்போன் ரெக்கார்டையும் வச்சு பார்க்கும்போது செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி இவன் எப்ப காணாம போனானோ அப்ப ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருந்ததுக்குரிய தடயங்கள் கிடைக்குது. கிட்டத்தட்ட ஒரு 1 hour ரெண்டு பேரோட செல்போன் சிக்னலும் ஒரு இடத்துல காட்டுது, ஒரு ஹைவேல காமிக்குது. அதுக்கப்புறம் ரெண்டு பேரோட செல்போனுமே கம்ப்ளீட்டா சுவிட்ச் ஆஃப் செய்யப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 2 மணி நேரம் கழிச்சு லைலு தியாகிங்கிற இந்த சித்தப்பாவோட செல்போன் மட்டும் ஆன் ஆயிருக்கு. பட் ரேஷுங்கிற அந்த பையனோட செல்போன் கடைசி வரைக்கும் ஆன் ஆகவே இல்லை. இந்த தடயங்களை வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா இந்த சித்தப்பா தான் ரேஷுங்கிற பையனை கூட்டிட்டு போய் ஏதோ ஒன்று பண்ணியிருப்பாருன்னு சொல்லிட்டு இந்த தடயங்களை வச்சு விசாரிக்கும் போது வேற வழியே இல்லாம லைலு தியாகிங்கிற அந்த சித்தப்பா ரேஷுவை நான் தான் கொலை பண்ணேன் அப்படிங்கிறத கன்ஃபெஷன் பண்ணிக்கிறாரு. இந்த கொலை எப்படி நடந்திருக்குன்னா, ரேஷுங்கிற இந்த பையனுக்கு ரொம்ப நாள் வேலை இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்கான். அப்போ ஒரு நாள் லைலு தியாகிங்கிற அவங்க சித்தப்பா அவர்கிட்ட வந்து என்ன சொல்லியிருக்காரு, கண்ணா உனக்கு நான் வேலை வாங்கி தர்றேன், என் ஃப்ரெண்டு ஒருத்தர் இருக்காரு, நாளைக்கு ஹைவேல i20 கார்ல வந்து நிப்பாரு, நீ அவரை போய் மீட் பண்ணேனா உனக்கு அவர் வேலை தர்றேங்கிற மாதிரி சொல்லியிருக்காருன்னு சொல்லும்போது இந்த பையனுக்கு பயங்கர ஹாப்பியாச்சு. செப்டம்பர் மாதம் 8ஆம் தேதி தன்னோட சித்தப்பா சொன்ன அந்த நபரை பார்க்கறதுக்காக ரேஷுங்கிற பையன் பக்காவா ரெடி ஆகி ஹைவேல போய் நிற்கிறான். அவங்க சித்தப்பா சொன்ன மாதிரி ஒரு i20 car நிற்குது. அந்த காருக்குள்ள லைலு தியாகிங்கிற இந்த சித்தப்பாவும் இருக்காரு. அதுக்கப்புறம் அவங்களோட ஃப்ரெண்டு சுதீர் அப்படிங்கிற ஒரு ரிட்டையர்ட் போலீஸ் ஆஃபீஸர் இருக்காரு. அவரோட அசிஸ்டன்ட் ஒரு நபர் இருக்காரு. அதுக்கப்புறம் இன்னொரு 2 பேர் இருக்காங்க. ஸோ இவங்க சித்தப்பா தவிர மொத்தம் 4 பேர் இருக்காங்க. இப்போ அந்த சித்தப்பா கிட்ட இவன் கேட்கிறான், என்ன எதுக்காக இந்த ஹைவேல i20 காருக்கு வர சொன்னீங்கன்னு கேட்கும்போது ஒரு நொடி கூட தாமதிக்காம இந்த லைலு தியாகியோட வந்த அந்த 4 பேரும் இந்த ரேஷுங்கிற பையனை காருக்குள்ள இழுத்து போட்டு வாயை பொத்திக்கிறாங்க. அப்ப இந்த சித்தப்பா தன்னோட சொந்த அண்ணன் பையனை கழுத்தை நெரிச்சு கொலை பண்றாரு. அதுக்கப்புறம் இந்த உடலை பக்கத்துல இருக்க ஒரு ரிவர்ல போய் தூக்கி போட்டேங்கிற மாதிரி கன்ஃபெஷன் கொடுக்குறாரு. இப்போ லைலு தியாகி பிளஸ் இந்த கொலைக்கு உடந்தையா இருந்த அந்த ஒரு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டர் பிளஸ் கூட இந்த 3 பேருன்னு மொத்தம் 5 பேரை போலீஸ் அரெஸ்ட் பண்றாங்க. பட் ஆத்துக்குள்ள அந்த ரேஷுங்கிற பையனோட சடலத்தை கண்டுபிடிக்கிறதுக்கு போலீஸ் எவ்வளவு முயற்சி செஞ்சும் கூட அந்த ரேஷுங்கிற பையனோட சடலத்தை கடைசி வரைக்கும் போலீஸால கண்டுபிடிக்க முடியல.
சரி, ஓகே, தன்னோட சிந்தப்பாவே ஒரு பையனை கொலை பண்ணியிருக்காரு, அவரே கன்ஃபெஷன் பண்ணிக்கிட்டாரு, கூட அந்த 4 பேரும் கொலை பண்ணியாச்சு. இது பார்க்க ஏதோ ஒரு ஓப்பன் ஷட் கேஸ் மாதிரி இருந்தா கூட இந்த கேஸ் பலவிதமான மர்மங்களை வெளியில கொண்டு வர்றதுக்கு போலீஸுக்கு உதவியா இருந்திருக்கு. தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கிணறு வெட்ட பூதம் கிளம்பிச்சு அப்படிங்கிற மாதிரி. அந்த மாதிரி தான் கேஷுவலா போலீஸ் சால்வ் பண்ண போன இந்த கேஸுக்கு பின்னாடி 20 வருடங்களா ஒளிந்திருக்கிற பல மர்மங்கள் வெளியில வருது. கொலை செய்யப்பட்ட ரேஷுங்கிற அந்த பையனோட அப்பா பிரிஜேஷ் தியாகி என்ன பண்றாரு அப்படின்னா, வீட்டுக்கு போய் 2 நாள் யோசிச்சு பார்க்குறாரு. என்னதான் தன்னோட பையனோட சடலம் கிடைக்கல, தன்னோட பையன் இறந்து போயிட்டான், அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டா கூட தன்னோட தம்பி இந்த கொலையை பண்ணியிருப்பாங்கிறது அவருக்கு பயங்கர ஆச்சரியத்தை உண்டு பண்ணா கூட, கடந்த 20 வருடங்களா தன்னோட வீட்டில் பலவிதமான மர்மங்கள் நிகழ்ந்துட்டு இருக்கிறதுக்கு தன்னோட பையனோட மரணத்துக்கும் ஏதாவது தொடர்பு இருக்குமா அப்படின்னு சந்தேகப்பட்டவர் நேராக போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறாரு. சார், இப்போ என்னோட பையனோட கொலை வழக்கை நீங்க தீர்த்துட்டீங்க, பட் கடந்த 20 வருடங்களா எங்க வீட்டில் 4 பேர் மர்மமான முறையில் இறந்து போயிருக்காங்க. எனக்கு என்னமோ அந்த 4 பேரோட டிசப்பியரன்ஸுக்கும் கொலைக்கும் என்னோட சகோதரர் லைலு தியாகிக்கும் ஏதோ ஒரு சம்பந்தம் இருக்குமோன்னு எனக்கு தோணுது, அதை கொஞ்சம் விசாரணை பண்ண முடியுமான்னு இவர் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்க விட்டு 20 வருடங்களா இந்த குடும்பத்தில் நடந்த பல மர்மமான விஷயங்களை போலீஸ் விசாரணை பண்றாங்க. இந்த வீட்டில் மர்மமா காணாம போய் சில பேர் கொலை செய்யப்பட்ட அந்த இன்சிடென்ட்டுக்கும் இந்த லைலு தியாகிக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்குமான்னு போலீஸ் திங்க் பண்ணி கிட்டத்தட்ட 3 டேஸ் தொடர்ந்து இந்த லைலு தியாகிங்கிற நபரை விசாரணை பண்ணும்போது ஃபைனலா ஒரு நீண்ட விசாரணைக்கு அப்புறம் நம்ம ஏற்கனவே பண்ண கொலையில மாட்டிக்கிட்டோம், பட் 20 வருடங்களா தன்னோட வீட்டில் நடந்த 4 கொலையையும் இப்ப கன்ஃபெஷன் பண்ண வேண்டிய நேரம் வந்துருச்சு, எல்லாத்துக்கும் நம்மளுக்கு ஒரே தண்டனை தான் கிடைக்க போகுது, சரி எல்லாத்தையும் உண்மையை ஒத்துக்க வேண்டியதான்னு சொல்லிட்டு கடந்த 20 வருடங்களா இந்த குடும்பத்தில் நடந்த பலவிதமான மர்மமான நிகழ்வுகளுக்கு லைலு தியாகிங்கிற இந்த நபர் சொல்ற கன்ஃபெஷன் ஒவ்வொன்றிலிருந்து விடை கிடைக்க ஆரம்பிக்குது. ரேஷுங்கிற இந்த பையன் கொலை செய்யப்பட்டு கிட்டத்தட்ட 20 வருடங்களுக்கு முன்னாடி 2000 வருஷம் இந்த லைலு தியாகிக்கு சுதீர் தியாகிங்கிற இன்னொரு சகோதரர் இருந்திருக்காரு. மொத்தம் இவங்க ஒரு கூட்டு குடும்பமா இருந்துட்டு வந்திருக்காங்க. 3 பேர் இருந்திருக்காங்க. லைலு தியாகி, சுதீர் தியாகி, அதுக்கப்புறம் இப்ப கடைசி கொலை செய்யப்பட்ட ரேஷுங்கிற அந்த பையனோட அப்பா பிரிஜேஷ் தியாகி. இந்த 3 பேரும் ஒரு கூட்டு குடும்பமா இருந்துட்டு வரும்போது 2000 வருஷம் சுதீர் தியாகிங்கிற அந்த நபர் திடீர்னு காணாம போயிருக்காரு. அவர் என்னென்னமோ தேடி பார்க்கும்போது அவர் எங்க போனாருன்னு யாருக்குமே தெரியல. அவருக்கு ராணிங்கிற ஒரு பெண்ணோட திருமணமாயிருக்கு. அவருக்கு மொத்தம் 2 பெண் குழந்தைகள் இருக்கு. இப்படியே ஒரு வாரம் காணாம போயிட்டாரு. சரி, போலீஸ்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்கலாமான்னு பார்க்கும்போது அப்பையும் இந்த லைலு தியாகி தான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியிருக்காரு. இப்போ நீங்க வந்து உங்க பையன் காணாம போயிட்டான்னு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போறீங்க. இப்போ வீட்டுக்கு வருவாங்க, அவங்க மனைவியை விசாரிப்பாங்க, அவங்களுக்கு இருக்க 2 பெண் குழந்தைகளை விசாரிப்பாங்க, அவங்களோட எதிர்காலம் என்னாகும், தேவையில்லாம அந்த குடும்ப மானமே போயிடும், தயவு செய்து போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணாதீங்கன்னு சொல்லி இந்த லைலு தியாகி தான் எல்லாத்தையும் ஸ்டாப் பண்ணியிருக்கான். பட் ஆக்சுவலா பேக்ரவுண்ட்ல என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு நாள் இந்த சுதீர் தியாகி அவரோட கடையை ஷாப்பை எல்லாம் மூடிட்டு ரிவருக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு டெசர்டட் ஏரியால நடந்து வரும்போது இந்த லைலு தியாகிங்கிற அவரோட சொந்த சகோதரர் ஒரு ஹிட்மேனை அரேஞ்ச் பண்ணி அப்பவே 10 லட்ச ரூபா காசை கொடுத்து தன்னோட சொந்த சகோதரரை சுட்டு கொலை செய்ய செஞ்சு அந்த ரிவருக்குள்ள தூக்கி போட சொல்லி கொடுத்துருக்காரு. அந்த ஹிட்மேனும் கரெக்டா சுதீர் தியாகிய சுட்டு கொலை பண்ணி ரிவருக்குள்ள தூக்கி போட்டிருக்கான். கடைசி வரைக்கும் அவரோட உடலையும் கண்டுபிடிக்க முடியல. ஸோ இவன் கொலை பண்ணா நல்லா தெரிஞ்சதுனால தான் போலீஸ் கிட்ட போக வேணாம்னு சொல்லிட்டு அவங்க குடும்ப உறவுகள் எல்லாத்தையுமே சமாதானப்படுத்திருக்கான். இப்படியே ஒரு வருடங்கள் உருண்டோடி போது அவங்க மனைவியும் தன்னோட கணவர் வருவார் வருவார்னு வெயிட் பண்றாங்க. அந்த 2 குழந்தைகளும் தன்னோட அப்பா வருவார் வருவார்னு வெயிட் பண்றாங்க. கடைசி வரைக்கும் இந்த சுதீர் தியாகி வரல. இப்படியே போயிட்டு இருக்கும்போது அந்த வீட்டில் என்ன முடிவு பண்றாங்கன்னா, எவ்வளவு நாள் தான் இந்த பொண்ணு தன்னோட 2 குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம், ஓடி போனவனு திரும்ப வர்ற மாதிரி தெரியல, அவன் மேபி யார் கூடயோ போயிருக்கலாம், மேபி இந்த ராணிக்கு இன்னொரு திருமணம் பண்ணி வைக்கலாம்னு முடிவு பண்ணும்போது எல்லாருமே என்ன சொல்றாங்க, இந்த லைலு தியாகிட்ட வந்து கேட்குறாங்க, நீ உன்னோட சொந்த அண்ணியை திருமணம் பண்ணிக்க முடியுமா? Because வெளி ஒருத்தர்கிட்ட போய் நம்ம கல்யாணம் பண்ணா நம்ம சொத்துலாம் வெளிநபருக்கு போயிடும், நீயே ஏன் உன்னோட அண்ணன் ஒய்ஃபை திருமணம் பண்ணிக்க கூடாதுன்னு சொல்லும்போது இந்த லைலு தியாகியும் சந்தோஷமா தன்னோட அண்ணி ராணிங்கிற பெண்ணை திருமணம் பண்ணிக்கிறாரு. அவருக்கு பிறந்த 2 குழந்தைகள், அதாவது பாயல் அண்டு பாருல் அப்படிங்கிற அந்த 2 குழந்தைகளையும் இவர் தத்து எடுத்துக்கிட்டு இவங்களையும் கல்யாணம் பண்ணிக்கிட்டு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்கிறாரு. அப்படி இவங்களுக்கு திருமணம் நடந்த ஒரு வருடம் கழிச்சு இவங்களுக்கு ஒரு ஆண் குழந்தை பிறக்குது. அந்த ஆண் குழந்தைக்கு தான் விபூர் அப்படிங்கிற மாதிரி பேர் வைக்கிறாங்க. இது வரைக்கும் தன்னோட அண்ணன் ஒய்ஃபை திருமணம் பண்ணிக்கிட்டாரு. அவங்க குழந்தைகளை அடாப்ட் பண்ணி தன்னோட சொந்த குழந்தை மாதிரி வளர்த்துட்டு வந்தவர் இப்ப தனக்குன்னு ஒரு ஆண் குழந்தை பிறக்க விட்டு இந்த 2 பெண் குழந்தைகள் மேல இந்த லைலு தியாகிக்கு ஒரு சின்ன வெறுப்பு உணர்ச்சி வர ஆரம்பிக்குது. 2006ஆம் வருஷம் ஒரு நாள் இந்த ராணிங்கிற பெண்மணி தன்னோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. அப்படி அம்மா வீட்டுக்கு போகும்போது தன்னோட முதல் பொண்ணு பாருல் அப்படிங்கிற பொண்ணையும் கடைசியா பிறந்த பையன் விபூர் அப்படிங்கிற அந்த பையனையும் கூட்டிட்டு போறாங்க. இதுல இடைப்பட்ட பாயல் அப்படிங்கிற அந்த குழந்தையை மட்டும் இந்த லைலு தியாகிட்ட விட்டுட்டு போறாங்க. அவரும் நான் குழந்தைகளை பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வாங்குற மாதிரி சொல்றாரு. அப்படி இவங்க குழந்தையை தனியா விட்டுட்டு போகும்போது இந்த லைலு தியாகி என்ன பண்ணிருக்கான், சாப்பாட்டுல விஷத்தை வச்சு இந்த பாயல்ங்கிற இந்த குழந்தையை கொலை பண்ணிறான். பட் ஊர் மக்கள் கிட்ட போய் திடீர்னு என்ன சொல்றான், திடீர்னு எங்க வீட்டுக்குள்ள ஒரு ஸ்னேக் வந்துச்சு, என்னோட பொண்ணு அந்த பாம்பு கடிச்சதுல அவ ஸ்பாட்லேயே இறந்து போயிட்டாங்கிற மாதிரி சொல்றாரு. உடனே இந்த லோக்கல்ல கிராமத்துல இருக்க வைத்தியரை கூட்டு வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கும்போது இந்த பொண்ணோட உடம்புல விஷம் இருக்கிறதுனால பாம்பு கடிச்சுதான் அந்த பொண்ணு இறந்து போச்சு அப்படிங்கிற மாதிரி இந்த ஊரையே நம்ப வச்சுட்டான். தன்னோட அம்மா வீட்டுக்கு போன அந்த மனைவி ராணி வந்து தன்னோட பொண்ணு இறந்து போயிட்டாங்கன்னு கத்தி கதறி அழுகுறாங்க. இப்ப யாருக்குமே இந்த லைலு தியாகி மேல சந்தேகம் அல்ல. Because தன்னோட சொந்த அண்ணியவே திருமணம் பண்ணிக்கிட்டு 2 குழந்தையும் தத்தெடுத்துக்கிட்டான், இவனை போய் நம்ம சந்தேகப்படலாமா, இவன் ஒரு நல்ல அப்பாவா இருந்திருக்காங்கிற மாதிரி எல்லாரும் நம்ப வச்சதுனால யாருக்கும் இவன் மேல துளி கூட சந்தேகம் வரல. ஸோ கொலை செய்யப்பட்ட அந்த பாயல்ங்கிற குழந்தையோட உடலை பிரேத பரிசோதனையும் பண்ணல, இதை பத்தி போலீஸுக்கும் தகவல் கொடுக்கல. அப்படியே ஊர் மக்கள் உதவியோட அந்த உடலை அடக்கம் பண்ணிடுறாங்க. இந்த இன்சிடென்ட் நடந்து 3 வருடங்கள் கழித்து 2009ஆம் வருஷம் இதே மாதிரி ராணிங்கிறது பெண்மணி தன்னோட அம்மா வீட்டுக்கு போறாங்க. ஏற்கனவே ஒரு பொண்ணு இறந்து போச்சு. இப்ப தன்னோட பையன் விபூருங்கிற பையனை மட்டும் கூட்டிட்டு போறாங்க. இப்போ அவங்களுக்கு பிறந்த முதல் குழந்தை பாருங்கிற குழந்தை ஆல்மோஸ்ட் ஒரு டீனேஜ் ஸ்டேஜ்ல இருக்கு. அப்போ தன்னோட கணவரை நம்பி அந்த குழந்தையை விட்டுட்டு போறாங்க. ஸோ இரவு நெடுநேரம் ஆச்சு. அந்த பொண்ணு ஒரு ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கு. இந்த லைலு தியாகி இன்னொரு ரூம்ல படுத்து தூங்கிட்டு இருக்கான். நைட்டு 12 மணி இருக்கும். மெதுவா அந்த பாருங்கிற பெண்ணோட ரூமுக்கு போனவன் அவங்கள கழுத்தை நெரிச்சு கொலை பண்றான். அதுக்கப்புறம் அந்த பெண்ணோட உடலை போய் ஒரு ஆத்துக்குள்ள தூக்கி போட்டுட்டு வந்துடுறான். மறுநாள் ஊர் மக்கள் கிட்ட போய் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னோட முதல் பொண்ணு அந்த பாருங்கிற பொண்ணுக்கு ஒரு பையன் கூட தொடர்பு இருந்துருச்சு, ஒருத்தனை காதலிச்சா அவங்களோட ஊரை விட்டு ஓடி போயிட்டாங்கிற மாதிரி ஊர் மக்களை எல்லாத்தையும் நம்ப வைக்கிறான். இப்ப தன்னோட சொந்த அம்மா வீட்டுக்கு போன ராணிங்கிற பெண்மணி வர்றாங்க. தன்னோட பொண்ணு இன்னொருத்தங்க கூட ஓடி போயிட்டா அப்படிங்கிறத அவங்களும் நம்ப ஆரம்பிக்கிறாங்க. சரி, ஓடி போனா போனா, அப்படி நம்ம பொண்ணே வேணாம், இப்ப நம்மளுக்கு ஒரு பையன் இருக்கானே அது போதுங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த குடும்பம் எப்படி சுருங்கிருச்சுன்னு பார்த்தீங்கன்னா, கணவர் லைலு, அதுக்கப்புறம் மனைவி ராணி, பிளஸ் அவங்க 2 பேத்துக்கும் பிறந்த ஒரே குழந்தை விபூர் அப்படிங்கிற இந்த பையன் மட்டும்தான். மொத்தம் 3 பேர் தான் அந்த குடும்பத்தில் இருக்காங்க. லைலு தியாகிங்கிற இந்த நபர் அந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 3 பேரை கொலை பண்ணா கூட அவன் கிளவரா பண்ண மூவ்மெண்ட் என்ன அப்படின்னா, அந்த குடும்ப உறவுகளை சமாதானப்படுத்தி 3 பேரோட மரணமும் இயற்கையா நிகழ்ந்திருக்கலாம், இல்லை யாரு கூட ஓடி போயிட்டாங்க நம்ப வச்சு ஒரு மரணத்துக்குமோ இல்ல யாராவது மிஸ் ஆன அப்ப கூட போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக விடாம தடுத்துட்டே இருந்திருக்கான். இப்ப சுதீர்ங்கிற ஒரு சகோதரரே காலி ஆயிட்டாரு, அவரோட குடும்பமும் காலியாச்சு. இப்ப அவரோட மனைவி தன்னோட மனைவியாச்சு. இப்போ அந்த குடும்பத்துல இப்ப இன்னொருத்தர் யார் இருக்கா, இவரோட இன்னொரு சகோதரர் பிரஜேஷ் தியாகிங்கிற நபர் தான். அவருக்கு மொத்தம் 2 பசங்க, நீஷு அண்ட் ரேஷுங்கிற 2 பசங்க இருந்திருக்காங்க. அதுல நீஷுங்கிறவன் தான் சின்ன பையன். இப்போ அந்த 2 பேரையும் தூக்குறதுக்கு இந்த லைலு தியாகி பிளான் பண்றான். அதுல நீஷுங்கிற அந்த சின்ன பையனை தூக்குறதுக்கு இதே மாதிரி ஒரு ஹிட்மேன் அரேஞ்ச் பண்ணி ஒரு நாள் போட்டு தள்ளி அவனோட உடலை ரிவர்ல தூக்கி போட்டான். அதே மாதிரி தான் தன்னோட பையனை காணும்னு சொல்லிட்டு அவங்க அம்மா அப்பா தேடுறாங்க. யாரும் எங்க போனாலும் தெரியல. அவங்க எல்லாத்தையும் திரும்பவும் சமாதானப்படுத்திக்கிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போக விடாம தடுத்திருக்கான். இதுல ரொம்ப சோகமான விஷயம் என்ன அப்படின்னா, தன்னோட பையன் காணாம போனதுல அந்த நீஷுங்கிற பையனோட அம்மா ரஜினி அப்படிங்கிற பெண்மணி, அதாவது பிரஜேஷ் தியாகியோட மனைவிக்கு மனநலம் சரியில்லாம அவங்க மனநல மருத்துவமனையில் அட்மிட் ஆகி ட்ரீட்மெண்ட் எடுக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சரி, ஓகே, இப்போ அந்த குடும்பத்தில் இருக்க ஒவ்வொருத்தரையா கருவறுக்கணுங்கிற மாதிரி இவன் முடிவு பண்ணிட்டான். இப்போ அதுல மிச்சம் இருக்கிற ஒரே ஒருத்தர் யாரு, தன்னோட சகோதரரோட கடைசி பையன் ரேஷுங்கிற அந்த பையன் தான். அவன் தான் வேலை தேடிட்டு இருந்தான். இப்போ அவனையும் போட்டு தள்ளுறதுக்கு தான் ஒரு ரிட்டையர்டு இன்ஸ்பெக்டரை வச்சு அவரோட ஆளுகளை வச்சு அரேஞ்ச் பண்ணி வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஒரு ஹைவேக்கு i20 காருக்கு வர சொல்லி அங்க கழுத்தை நெரிச்சு கொலை பண்ணிருக்கான். கடைசியா தான் பண்ண அந்த கொலையில தான் இவன் மாட்டியிருக்கான். ஒட்டு மொத்தத்துல இந்த குடும்பத்தை சேர்ந்த மொத்தம் 5 பேரை ஒரே பேட்டர்ன்ல கொலை பண்ணி போலீஸ் ஸ்டேஷனுக்கே போக விடாம தடுத்துட்டு இருந்தவன் கடைசியில ரேஷுங்கிற இந்த பையனை கொலை பண்ணும்போது மாட்டிக்கிட்டான். 2001ஆம் வருஷத்துல இருந்து 2021ஆம் வருஷம் வரைக்கும் இடைப்பட்ட இந்த 20 வருடங்கள்ல ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேரை இவன் கொலை பண்ணது உத்தரப்பிரதேச மாநிலத்திலே ரொம்ப பரபரப்பான ஒரு வழக்கா பேசப்பட்டது. உங்களுக்கு மட்டுமல்ல, எனக்கு மட்டுமல்ல, எல்லாத்துக்கும் இருக்கிற ஒரு கொஸ்டின், லைலு தியாகி எதுக்காக அந்த குடும்பத்தை சேர்ந்த 5 பேரை கொலை பண்ணான், அதனால இந்த லைலு தியாகிக்கு என்ன கிடைச்சிருக்கு, அதோட பர்பஸ் என்ன, மோட்டிவ் என்ன அப்படின்னு கேட்டதுக்கு அதுக்குரிய ஆன்சரும் போலீஸுக்கு கிடைக்குது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த லைலு தியாகியோட கூட பிறந்தவங்க மொத்தம் 2 பேர். இந்த 3 சகோதரர்களுக்கு சொந்தமான ஹைவேக்கு பக்கத்துல கிட்டத்தட்ட ஒரு 10-15 ஏக்கர் பரப்பளவில் ஒரு நிலம் இருந்திருக்கு. இந்த 3 பேரோட அப்பா தான் அதை பராமரிச்சுட்டு வந்திருக்காரு. ஒரு ஸ்டேஜில் அவர் இறந்து போக விட்டு அந்த 10-15 ஏக்கர் நிலமும் இவங்க 3 பேருக்கு வர ஆரம்பிக்குது. அதை எப்படி இந்த லைலு தியாகி ஃபோர்ஸி பண்றான் அப்படின்னா, இவங்க நிலம் வந்து ஜஸ்ட் ஒரு விவசாய நிலம் தான். பட் விவசாய நிலத்துக்கு பக்கத்துல ஒரு ஹைவே போறதுனால அந்த விவசாய நிலத்தோட மதிப்பு பல மடங்கு உயரும். அப்போ இந்த நிலத்தை வித்து சேல் பண்ணி அதை 3ஆ டிவைட் பண்ணா தனக்கு ஒரு சின்ன பங்கு தான் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால பேராசப்பட்ட இந்த லைலு தியாகி என்ன பண்றான், தன்னோட சகோதரர்களையும் அவங்க ஒட்டுமொத்த குடும்பத்தையும் கருவறுத்தா இந்த முழு நிலமும் அதுல இருந்து வர்ற அவ்வளவு பணமும் தனக்கே சொந்தமாகும், தன்னோட பையன் விபூருக்கே சொந்தமாகும் அப்படிங்கிற மாதிரி இவன் பிளான் பண்ணியிருக்கான். அதுக்காண்டி தான் தன்னோட ஃபர்ஸ்ட் சகோதரரை போட்டு தள்ளியிருக்கான். அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க மனைவியை கல்யாணம் பண்ணி அவங்களுக்கு பிறந்த அந்த 2 குழந்தைகளையும் போட்டு தள்ளிட்டு அதுக்கப்புறம் இவங்க தம்பதிகளுக்கு விபூருங்கிற ஒரு பையன் பிறக்கான். ஸோ இந்த ஒரே பையனுக்கு தான் முழு சொத்து போகணும் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காண்டி தான் எல்லாத்தையும் போட்டு தள்ள ஆரம்பிக்கிறான். இப்போ அந்த சுதீருங்கிற சகோதரரோட ஃபேமிலியே காலி. அப்போ அடுத்து என்ன பண்றது, இந்த பிரஜேஷ்ங்கிற இன்னொரு சகோதரர் இருக்காரு, அவருக்கு 2 பசங்க. இப்போ அவரையும் போட்டு தள்ளியாச்சு. இன்கேஸ் இவன் கடைசியாக இந்த ரேஷுங்கிற பையனை கொலை பண்ணும்போது தான் போலீஸ் கிட்ட மாட்டிக்கிட்டான். அவரையும் கொலை பண்ணலைன்னா அடுத்து என்ன நடந்திருக்குங்கிறத உங்களால கண்டிப்பா யூகிக்க முடியும். எஸ், பிரஜேஷ்ங்கிற தன்னோட சகோதரரையும் போட்டு தள்ளியிருப்பான், அவரோட மனைவியும் போட்டு தள்ளியிருப்பான். இப்ப கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பத்தில் இந்த லைலு, அவனோட மனைவி ராணி, அதுக்கப்புறம் அவனோட ஒரே பையன் விபூர், 3 பேர் தான் இருக்கணும். அந்த 3 பேர் தான் இந்த ஒட்டுமொத்த சொத்தையும் அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரே பேராசை நோக்கத்துக்காண்டி தான் அவன் 20 வருடங்களா அந்த ஒட்டுமொத்த குடும்பத்தையே கருவறுத்திருக்கான் அப்படிங்கிறது தெரிய வருது. லைலு தியாகி அப்படிங்கிற இந்த தொடர் கொலைகாரனோட நோக்கம், அவன் எதுக்காக குடும்பத்தை கொலை பண்ண, அதோட மோட்டிவ் எல்லாமே பார்த்தோம். பட் இன்னைக்கு பார்த்த அந்த கேஸோட தொடக்கத்துல கென்யால இருந்து ஒரு பொண்ணு வந்தாங்க. அந்த பொண்ணு ஒரு பையன் ஏமாத்துறான்னு சொன்னேன்ல, இப்போ உங்களால லிங்க் பண்ண முடியும். அந்த பையன் யாரும் கிடையாது. இந்த தொடர் கொலையாளி லைலு தியாகியோட பையன் விபூருங்கிற ஒரே பையன் தான். அப்பாக்கு பையன் தப்பாம பிறந்திருக்கான். ஃபர்ஸ்ட் இனிஷியலா இந்த மாதிரி சின்ன சின்னதா ஒரு கிரைம் பண்ணிட்டு இருந்தவன் நாளைக்கு மேபி அவங்க அப்பாவை மாதிரி ஒரு தொடர் கொலையாளியா வர்றதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ இப்போ உங்களால லிங்க் பண்ண பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். விபூருங்கிற தன்னோட பையன் போலீஸ்க்குள்ள மாட்டிக்கிட்டாங்கிறதுனால போலீஸ் ஸ்டேஷனுக்கு வந்து தன்னோட பையனை காப்பாற்ற முயற்சி பண்ணது இந்த தொடர் கொலைகாளி லைலு தியாகி. போலீஸுக்கு 10 லட்சம் ரூபாய் லஞ்சம் கொடுக்க முயற்சி பண்ணதும் இந்த லைலு தியாகிங்கிற தொடர் கொலையாளி தான். ஒரே குடும்பத்தை சேர்ந்த 5 பேரை கொலை பண்ண குற்றத்துக்காக லைலு தியாகியை அரெஸ்ட் பண்ணி இந்த வழக்கு நீதிமன்றத்தில் போயிட்டு லைலு தியாகிக்கு ஃபைனலா பரோல்ல வெளிவர முடியாத மாதிரி ஆயுள் தண்டனை கொடுக்குறாங்க. வாழ்க்கை ஃபுல்லா லைலு தியாகி ஜெயில தான் இருக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சொத்துக்காக, அந்த நிலத்துக்காக, பணத்துக்காக தன்னோட சொந்த குடும்ப உறவுகளே கருவறுத்த இந்த லைலு தியாகிக்கு இப்ப கடைசியில் என்ன கிடைச்சிச்சு? ஒண்ணுமே கிடைக்கல. 5 பைசா பணம் கிடைக்கல. கடைசி வரைக்கும் அவன் ஜெயில இருக்கிற மாதிரி தான் ஒரு சூழ்நிலை ஏற்படுது. சரி, இந்த பணத்தை அவன் பையன் சந்தோஷமா அனுபவிச்சிட முடியுமா? 5 பேரை கொலை பண்ணி அந்த குடும்பத்தோட பாவத்தை சுமந்துட்டு வந்த அந்த பணமும் நிலமும் காசும் இந்த விபோருங்கிற பையனுக்கு சந்தோஷத்தை கொடுத்துருமான்னு கேட்டா கண்டிப்பா கொடுக்காது. அது வாழ்க்கை ஃபுல்லா ஒரு தீராத பழியா தான் இருக்கும். இந்த கேஸை பத்தி நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, உண்மையிலேயே இந்த லைலு தியாகி மாதிரி ஒரு செல்ஃபிஷான ஒரு தொடர் கொலையாளியை என் வாழ்க்கையில நான் பார்த்ததே கிடையாது. சில பேரை நம்ம பார்த்துருப்போம். சில பேர் ரொம்ப ஜென்ரஸாக இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ரொம்ப பெருந்தன்மையாக இருப்பாங்க தன்னோட குடும்ப உறவுகள்கிட்டையும் நண்பர்கள்கிட்டையும் வெளியில் ஆஃபீஸில் வேலை பார்க்குற கோவர்கிட்டையும். சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சுயநலமாக இருப்பாங்க. அப்படி சுயநலமாக இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, என் காரு, என் பைக்கு, என் குடும்பம் இப்படி தான் இருப்பாங்க. அவங்களுக்குள்ளே ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துப்பாங்க. ஆனால் அடுத்தவங்களுக்கு அவங்களால எந்த தொந்தரவும் கிடைக்காது. ஈவன் அந்த மாதிரி சுயநலமாக இருக்கிற பீப்புள் கூட பரவாயில்லைங்கிற மாதிரி சொல்லுவேன். அட்லீஸ்ட் அவங்க வாழ்க்கையை அவங்க சுயநலமாக வாழ்ந்துட்டு போகிறாங்க. பட் மற்றவங்களுக்கு அவங்களால தொந்தரவு இருக்காது. பட் இந்த லைலு தியாகி மாதிரி ஆறாள் பாருங்க, எவ்வளவு சுயநலம். தன்னோட சுயநலத்துக்காண்டி அந்த சொத்தை புள்ள அபகரிக்குங்கிறக்காண்டி தன்னோட ஒரே குடும்பத்தை சேர்ந்த எல்லா குடும்பத்தையும் அந்த 2 ஃபேமிலியும் கருவறுத்ததை உண்மையிலேயே மன்னிக்க முடியாது. இந்த மாதிரி ஒரு செல்ஃபிஷ் பர்சனை என் லைஃப்ல நான் பார்த்ததே கிடையாது. பட் பர்சனலாக எனக்கு என்ன தோணுதுன்னா, இவ்வளவு பாவப்பட்டு ஜென்ரலாக ஒருத்தவங்ககிட்ட சண்டை போட்டு நம்ம ஒரு நிலமோ பணமோ வாங்கினாலும் அதில் நம்மளுக்கு ஒரு கில்ட்டினஸ் இருக்கும். பட் இத்தனை பேரை கொலை பண்ணிட்டு அந்த சொத்தை அவனால் எப்படி சந்தோஷமாக அனுபவிச்சிருக்க முடியும்? அதில் இருக்கிற பாவக்கரையும் அதில் இருக்கிற ரத்தக்கரையும் அவனுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக சந்தோஷத்தை கொடுத்துருமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப பெருசாக நினச்சிட்டு இருக்க பணம், பேர், புகழ் எல்லாமே ஒரு ஸ்டேஜில் அது ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி நம்ம ஃபீல் பண்ணுவோம். அது எப்போ தெரியுமா ஃபீல் பண்ணுவோம்? மரணத்தோட தருவாயில் இருக்கும்போது. இந்த உலகத்தில் நம்ம கொஞ்ச நாள் தான் இருக்க போகிறோம். இல்லை மரணத்தோட வாயில தொட்டு பார்க்கும்போது நம்மளை சுற்றி நடக்கிற எந்த விஷயம் பெருசாக தெரியாது. அப்போ நம்மளோட உயிர் மட்டும்தான் நம்மளுக்கு பெருசாக தெரியும். அதுக்கு நான் ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஒரு 10 to 15 இயர்ஸுக்கு முன்னாடி நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு ரொம்ப சீரியஸாக அவர் கிட்னி ஃபெயிலியர் ஆகி சிங்கப்பூர்லாம் ட்ரீட்மெண்ட் எடுத்து அவர் மறுபிறவி எடுத்துகிட்டு வந்தார் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அவர் சக்ஸஸ்ஃபுல்லாக ட்ரீட்மெண்ட் எல்லாம் முடிச்சு வரும்போது வைரமுத்து போய் அவர் ஒரு நாள் பார்த்துருக்காரு. அப்போ அவர்கிட்ட கேஷுவலாக பேசும்போது கேட்டிருக்காரு, நீங்கள் ஒரு மரணப்படுக்கையில் இருந்துருந்தீங்க, யமனை தொட்டு பார்த்துட்டு வந்திருக்கீங்க, அந்த டயத்தில் நீங்கள் என்ன ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு கேட்டதுக்கு ரஜினிகாந்த் சொன்னது என்ன அப்படின்னா, நான் சம்பாதிச்ச சொத்தோ, நான் சம்பாதிச்ச புகழோ, நான் சம்பாதிச்ச இந்த சூப்பர் ஸ்டாருங்கிற பட்டமோ, நான் சம்பாதிச்ச கோடிக்கணக்கான பணமோ எனக்கு எதுவுமே தெரியல. அப்போ எனக்கு இருந்தது உயிர் பயம் மட்டும்தான். என்னோட உயிரை காப்பாற்றணுங்கிற ஒரு விஷயம் மட்டும்தான் எனக்கு இருந்துச்சுங்கிற மாதிரி சொல்றாரு. ஸோ நம்ம லைஃப்பில் இதே மாதிரி தான், இது எல்லாம் பெருசு நினச்சிட்டு இருப்போம். பட் நம்ம மரணப்படுக்கையில் போகும்போது இது எல்லாம் ஒன்றுமே இல்லைங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவோம். லைஃப்பில் அதுக்காக காரு, பணம் இது எல்லாமே வேணான்னு சொல்ல வரல. லைஃப்பில் அதுவும் வேணும். பட் அது மட்டும்தான் வேணுமா அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையவே கிடையாதுங்கிற மாதிரி தான் சொல்வேன். உண்மையிலேயே உழைச்சி சம்பாரிச்சு கொடுக்குற பணமும் பேரும் புகழும் அடுத்தவனோட உழைப்பை திருடி நம்மளுக்கு கிடைக்கிறதுல சந்தோஷமே கிடைக்காது. அந்த பழி வந்து நம்மளுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக ஒரு தீராத ஒரு சோகத்தையும் ஒரு தீராத வலியையும் தான் கொடுக்கும். இப்போ ஜஸ்ட் இமேஜின் பண்ணி பாருங்க. இவனோட கேஸே எடுத்துப்போம். இவன் நான் பெரிய பணக்காரன் ஆகிறேன், என்னோட சொந்தக்காரங்க எல்லாத்தையும் நான் போட்டு தள்ளிட்டேன், கோடி கோடியான பணம் கிடைச்சிருக்கு, 10 கோடிக்கு நான் ஒரு வீடு கட்டுறேன், நல்லா 5 கோடிக்கு ஒரு கார் வச்சிருக்கேன், எல்லாத்தையும் வச்சுட்டு இப்போ நம்ம வீட்டில் தனியாக உட்காந்துருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். எனக்குன்னு யாருமே இல்லை, Velrajan மட்டும்தான் இருக்கேன். எனக்கு இவ்வளோ காசு இருக்கு, பெரிய வீடு கட்டிட்டு நான் வீட்டில் தனியாக இருந்தா அந்த சொகுசான பங்களாவும் சொகுசான காரும் அவ்வளவு வேலைக்காரங்கள் இருந்தா கூட அந்த சந்தோஷம் எனக்கு கிடைக்குமா? கண்டிப்பா கிடைக்காது. அன்பா அரவணைப்பா இருக்கிற ஒய்ஃபும், பாசமா இருக்கிற குழந்தைகளும், பாசமா இருக்கிற சொந்தக்காரங்களும், நம்மளை சுத்தி இருக்கிற உறவுகளும் இல்லை அப்படின்னா நம்ம வச்சிருக்க பணம், பேரு, புகழ் எதுக்குமே அர்த்தம் இல்லைங்கிறதான் என்னோட ஒப்பீனியன். ஸோ இது வரைக்கும் நம்ம வாழ்க்கையில இந்த பணம், நிலம் இதெல்லாம் அதிகமாக வேல்யூ பண்ணிட்டு இருந்தோம்னா அதையும் தாண்டி நம்ம உறவுகளுக்கும் அந்த ரிலேஷன்ஷிப்புக்கும் தயவுசெய்து இம்பார்ட்டன்ட் கொடுப்போம். அதுதான் நம்ம வாழ்க்கையில கடைசி வரைக்கும் நம்ம கூடவே வரும். மற்ற எல்லாமே சும்மா ஜஸ்ட் டெம்பரவரி மாதிரி தான், பணம், பேர், புகழ் எல்லாமே. நான் என்னோட இன்னொரு வீடியோவில் கூட சொல்லியிருக்கேன், ஸ்டீவ் ஜாப்ஸ் அப்படிங்கிறவர் தெரியும். அவர் மரணப்படுக்கையில் கேன்சர் வந்து இருக்கும்போது நான் சம்பாதிச்ச பேரு, புகழ், பணம் எதுவுமே எனக்கு பெருசாக தெரியல, இப்போ கடைசியில் என் கூட இருக்க குடும்ப உறவுகள் தான் எனக்கு சந்தோஷத்தை கொடுக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதை மேபி இப்போ நம்மளுக்கு புரியாது. அந்த மரணப்படுக்கையில் போகும்போது தான் அதோட வேல்யூபிள் என்னங்கிறத நம்ம ஃபீல் பண்ணுவோம். அப்போ நம்ம கூட கடைசியில் இருப்பாங்களா இல்லையான்னு தெரியுது. இன்கேஸ் இந்த மாதிரி எல்லாத்தையும் கொலை பண்ணிட்டு, இல்லை சொந்தக்காரங்க எல்லாரும் கூடயும் சண்டை போட்டுட்டு எனக்கு எந்த உறவு வேணாம், பணம் மட்டும் போதும் தனியாக உட்காந்துருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த கடைசியில் நம்மளோட மரண படுக்கைங்கிறது ஒரு வலி மிகுந்ததாக இருக்குங்கிறதுக்கு எந்த சந்தேகமும் கிடையாது. ஹோப்ஃபுல்லி இந்த வீடியோலேருந்து நம்ம நிறைய நல்ல விஷயங்களை கற்றுட்டு இருக்கோங்கிற மாதிரி நினைக்கிறோம். Let's value people, relationship more than money. இந்த வழக்கை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களோட கருத்தை மறக்காம இந்த வீடியோவில் பதிவு பண்ணுங்க. இந்த மாதிரி அனதர் கேஸில் உங்களை சந்திக்கிறேன். Till then stay safe, take care, bye.